துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது இந்த மூன்று வார்த்தைகளை பேச வேண்டும். இந்த மூன்று வார்த்தைகள் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகின்றன. இன்றைய கதையில் துளசி மாதா செடிக்கு தண்ணீர் ஊற்றும்போது என்ன சொல்ல வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். ஒரு முறை விஷ்ணு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். லட்சுமி தேவி வந்து விஷ்ணுவிடம் துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பதன் முக்கியத்துவம் குறித்து கேட்டார். பின்னர் விஷ்ணு அவளுக்கு அதன் முக்கியத்துவத்தை விளக்கினார். லட்சுமி தேவி, ஓ கடவுளே, துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பதன் முக்கியத்துவத்தை நீங்கள் எனக்கு சொன்னீர்கள். ஆனால் இப்போது துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பது எப்படி என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளேன். துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பதற்கான சிறந்த முறை என்ன? துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பதற்கான மந்திரம் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கவும். பின்னர் விஷ்ணு லட்சுமி தேவியிடம், ஓ தேவி, துளசி மாதாவின் முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு விளக்கியது போல, துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது சொல்லப்படும் மந்திரமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மந்திரம் மூன்று வார்த்தைகளை மட்டுமே கொண்டுள்ளது. ஆனால் அதன் விளைவு மிகவும் நன்மை பயக்கும். துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது இந்த மூன்று வார்த்தைகளை தினமும் யார் உச்சரிக்கிறார்களோ, லட்சுமி தேவியே அவர்களின் வீட்டிற்குள் நுழைகிறார். அவர்களின் வறுமை நீங்கி செல்வம் அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த மந்திரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு முன், இந்த துளசி மாதா மந்திரத்தின் முக்கியத்துவத்தை நான் விளக்குகிறேன். இதை கேட்பது ஒருவரின் அனைத்து பாவங்களையும் அழிக்கிறது. அவர்கள் 1000 ஆண்டுகளாக துளசி மாதாவுக்கு நீர் அர்ப்பணித்த பலனை பெறுகிறார்கள். எனவே லட்சுமி தேவி, தயவு செய்து இந்த கதையை கவனமாக கேளுங்கள். லட்சுமி தேவி, ஓ கடவுளே, இந்த கதையை நான் நிச்சயமாக முழுமையாக கேட்பேன். துளசி மாதாவின் மந்திரத்தின் முக்கியத்துவத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று கூறுகிறார். விஷ்ணு, ஓ லட்சுமி தேவி, தெற்கில் ஒரு மிக அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ரமேஷ் என்ற பிராமணர் வஞ்சக மனதுடன் வசித்து வந்தார். அவர் பாவிகளின் மணிமகுடம். அவர் பாவச் செயல்களை செய்து, வேதங்களைப் பற்றிய அறிவு இல்லாத ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தார். அவர் பிறப்பால் ஒரு பிராமணர், ஆனால் அவரது செயல்களால் அவர் மிகவும் துன்மார்க்கராக இருந்தார். அவர் பூஜை செய்யவில்லை, தியானம் செய்யவில்லை, ஜபிக்கவில்லை, ஹவனம் செய்யவில்லை, விருந்தினர்களை விருந்தோம்பலுடன் நடத்தவில்லை. தனது வீட்டு வாசலுக்கு வரும் விருந்தினர்களை அவர் கொடூரமாக விரட்டுவார். ஒரு பெண் வெறியார், அவர் எப்போதும் மற்ற பெண்களிடம் ஈர்க்கப்பட்டார். அவருக்கு மது அருந்துவதும் இறைச்சி சாப்பிடுவதும் ஒரு பழக்கமாக இருந்தது. பகலில் வயல்களில் வேலை செய்து, இலைகளை விற்று, இரவில் விபச்சாரிகளை அடிக்கடி சந்தித்தார். இந்த வழியில் பிராமணர் பல ஆண்டுகள் வாழ்ந்தார். பின்னர் ஒரு நாள், முட்டாள் ரமேஷ் ஒரு கயிறு தோட்டத்தில் இலைகளை பறித்து விற்றார். திடீரென்று மரணத்தின் வடிவத்தில் உருவகப்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு பாம்பு அவரை கடித்தது. அவர் உடனடியாக இறந்தார். யமனின் இரண்டு தூதர்கள் அவரை அழைத்து செல்ல சம்பவ இடத்தில் தோன்றி யமனின் வசிப்பிடத்திற்கு அழைத்துச் செல்லத் தொடங்கினர். வழியில் அவர் தூதர்கள் முன் புலம்பத் தொடங்கினார். ஓ தூதர்களே, நீங்கள் என்னை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள்? என்னை விட்டுவிடுங்கள், என் உயிரை காப்பாற்றுங்கள். ஆனால் யமனின் தூதர்கள் அவரை அழைத்துச் செல்லத் தொடங்கினர். ஐயோ பொல்லாத பிராமணரே, உங்கள் பாவச் செயல்களால் நீங்கள் ஒரு பாம்பினால் கடிக்கப்பட்டீர்கள்.
இப்போது யமன் நிச்சயமாக உங்களை நரகத்திற்கு அனுப்புவார் என்று கூறினர். பின்னர் யமனின் தூதர்கள் பிராமணரை யமலோகத்திற்கு அழைத்துச் சென்று யமனின் முன் நிற்கிறார்கள். சித்ரகுதர் பிராமணரின் கதையை வரைந்து யமனிடம், ஓ தர்மராஜா, இந்த பிராமணர் சிறுவயது முதல் இறக்கும் வரை பாவங்களைத் தவிர வேறு எதையும் செய்யவில்லை. அவர் ஒருபோதும் நல்ல செயல்களைச் செய்யவில்லை என்று கூறுகிறார். பின்னர் தர்மராஜா தனது தூதர்களிடம், ஓ தூதர்களே, இந்த மிகக் கடுமையான பாவமுள்ள பிராமணரை அழைத்துச் சென்று நரகத்தில் தள்ளுங்கள் என்று கூறுகிறார். பின்னர் யமனின் தூதர்கள் அவரை அழைத்துச் சென்று நரகத்தின் கடுமையான நெருப்பில் வீசுகிறார்கள். பல ஆண்டுகள் நரகத்தில் துன்பப்பட்ட பிறகு, பிராமணர் மீண்டும் ஒரு காளையாகப் பிறக்கிறார். காளையாகப் பிறந்த அவர் சுமை தூக்கும் தொழிலைத் தொடங்கினார். அதன் உரிமையாளர் அவரை இரவும் பகலும் வேலை செய்ய வைத்தார். பின்னர் காளையின் பலம் குறைந்தபோது, அதன் உரிமையாளர் அவரை ஒரு நொண்டிக்கு விற்றார். நொண்டி மனிதன் தனது சொந்த சுமையை சுமக்க காளையை பயன்படுத்தினான். அவன் அதன் முதுகில் சுற்றி வருவான். இந்த வழியில் எருது நொண்டி மனிதனின் சுமையை 8 ஆண்டுகள் சுமந்தது. பின்னர் ஒரு நாள் நொண்டி மனிதன் எருதின் முதுகில் அமர்ந்து ஒரு உயரமான மலையில் ஏறத் தொடங்கினான். நீண்ட ஏறுதலால் எருது மிகவும் சோர்வடைந்தான். அதன் பலம் குறைந்துவிட்டது. சிறிது நேரம் கழித்து எருது மயக்கமடைந்து தரையில் விழுந்து, அதன் கடைசி மூச்சை இழுத்துக்கொண்டது. அங்கே நின்ற மக்கள் காளையின் மீது பரிதாபப்பட்டு, அதன் முகத்தைப் பார்த்து அதன் மீது தண்ணீரை ஊற்றத் தொடங்கினர். அங்கிருந்தவர்களில் ஒரு நல்லொழுக்கமுள்ள மனிதர் இருந்தார். அவர் அதன் நலனைத் தேடி தனது புண்ணியங்களை எருதுக்கு தானம் செய்தார். இதை பார்த்த மற்றவர்களும் தங்கள் சொந்த புண்ணியங்களை நினைவு கூர்ந்து, எருது முக்தி அடையும் வகையில் சிலவற்றை அதற்கு தானம் செய்தார். கூட்டத்தில் ஒரு விபச்சாரியும் நின்று கொண்டிருந்தார். அனைவரும் தங்கள் புண்ணியங்களை எருதுக்குக் கொடுப்பதைக் கண்ட விபச்சாரியும் தனது புண்ணியங்களை எருதுக்கு தானம் செய்தார். சிறிது நேரம் கழித்து எருது இறந்தது. பின்னர் யமதூதர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து, பிராமணரின் ஆன்மாவை காளையின் உடலிலிருந்து பிரித்தெடுத்து யமலோகத்திற்கு எடுத்துச் சென்றனர். வந்தவுடன் விபச்சாரி யமனின் முன் வைக்கப்படுகிறார். சித்திரகுதர் கணக்கை ஆராய்ந்து ஆச்சரியப்படுகிறார். விபச்சாரி காளைக்கு அளித்த புண்ணியம் மகத்தானது. அனைத்து ஜீவன்களின் பாவங்களும் அந்த புண்ணியத்தால் அழிக்கப்படுகின்றன. பின்னர் யமன் பிராமணரின் அனைத்து பாவங்களையும் மன்னித்து, ஓ பிராமணரே, அந்த விபச்சாரி உனக்கு தன் புண்ணியத்தை அளித்து உனக்கு ஒரு பெரிய உதவி செய்திருக்கிறாள் என்று கூறுகிறான். அவரது நல்லொழுக்கத்தினால் மட்டுமே அவரது கடந்த கால வாழ்க்கையின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்பட்டு, யமன் அவருக்கு மீண்டும் மனித வாழ்க்கையை வழங்குகிறான். இந்த முறை அவர் பூமிக்குத் திரும்பி ஒரு உன்னத பிராமண குடும்பத்தில் மீண்டும் பிறக்கிறார். அந்த பெரிய நல்லொழுக்கத்தின் செல்வாக்கின் கீழ், அவர் தனது முந்தைய வாழ்க்கையின் நினைவுகளை நினைவில் கொள்ளத் தொடங்குகிறார். பிராமணர் வயதாகும்போது, அவர் தனது முந்தைய வாழ்க்கையில் ஒரு காளையாக இருந்தபோது, ஒரு விபச்சாரி தனது நல்லொழுக்கத்தை அவருக்கு கொடுத்ததை அவர் நினைவு கூர்கிறார். இதன் விளைவாக அந்த விபச்சாரியைப் பற்றி அறியவும், அவளுடைய சிறந்த நல்லொழுக்கத்தைப் பற்றி அறியவும் அவர் அவளை கண்டுபிடித்து, அவளை தேடி அவளுடைய ஊருக்குச் செல்கிறார். விபச்சாரி வயதாகிவிட்டாள். அவளை கண்டுபிடித்ததும் அவர் அவளை மீண்டும் மீண்டும் வணங்கி அவளுக்கு நன்றி சொல்லத் தொடங்குகிறார்.
விபச்சாரி, ஓ பெரிய பிராமணரே, நீங்கள் யார்? என்னில் உள்ள விபச்சாரிக்கு ஏன் நன்றி கூறுகிறீர்கள்? நீங்கள் எனக்கு வணக்கம் செலுத்துவதற்கு நான் உங்களுக்கு என்ன நல்ல செயல் செய்தேன்? என்று விபச்சாரி கேட்கிறாள். பின்னர் பிராமணர், ஓ அம்மா, நீங்கள் உங்கள் நல்லொழுக்கத்தை வழங்கிய அதே காளை நான் என்று பதிலளிக்கிறார். எனது பாவச் செயல்களால் நான் எனது முந்தைய வாழ்க்கையில் ஒரு காளையாக மாற வேண்டியிருந்தது. நான் அந்த மலையில் இறக்கும் போது நீங்கள் எனக்கு உங்கள் நல்லொழுக்கத்தைக் கொடுத்தீர்கள். உங்கள் நல்லொழுக்கத்தின் செல்வாக்கினால்தான் நான் இன்று ஒரு மனிதனாக மறுபிறவி எடுத்துள்ளேன். நீங்கள் எனக்கு அளித்த அந்த நல்லொழுக்கத்தால் எனது முந்தைய பிறவியிலிருந்து எல்லாவற்றையும் நான் நினைவில் கொள்கிறேன். ஆனால் ஓ அம்மா, அந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு எந்த நல்லொழுக்கத்தை அளித்தீர்கள்? அது எனது கடந்த கால வாழ்க்கையின் அனைத்து பாவங்களையும் அழித்தது என்பதைக் கண்டறிய நான் இன்று இங்கு வந்துள்ளேன். அந்த நல்லொழுக்கத்தைப் பற்றி நான் அறிய விரும்புகிறேன். பின்னர் யாஷ் கூறினார், ஓ பெரிய பிராமணரே, நான் என் வாழ்க்கையில் எந்த புண்ணியச் செயல்களையும் செய்யவில்லை. இருப்பினும் என் வீட்டில் ஒரு கூண்டில் வசிக்கும் ஒரு கிளி உள்ளது, அது தொடர்ந்து பேசும். அதை கேட்பது என் மனசாட்சியை தூய்மைப்படுத்தியுள்ளது. அந்த கிளி உச்சரித்த மந்திரத்தின் புண்ணியத்தை நான் உங்களுக்கு தானம் செய்துள்ளேன். பின்னர் வைஷ்யரும் பிராமணரும் கிளியை அணுகி, ஓ மகிழ்ச்சி, எங்கள் உயிரைக் காப்பாற்றிய எந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரிக்கிறீர்கள்? இந்த மந்திரத்தை உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தார்கள்? அதன் அர்த்தம் என்ன? பின்னர் கிளி தனது கடந்த கால வாழ்க்கையை விவரிக்கத் தொடங்கியது. ஓ பிராமணர்களில் சிறந்தவரே, என்று அவர் கூறினார், என் முந்தைய ஜென்மத்தில் நான் ஒரு பிராமணனாக இருந்தேன். என் அறிவின் ஆணவத்தால் குருடாக்கப்பட்டேன். நான் என் ஆசிரியர்களை ஒருபோதும் மதித்ததில்லை. நான் எப்போதும் அவர்களை அவமதித்தேன். என் அறிவைப் பற்றி நான் மிகவும் பெருமைப்பட்டேன். என் கோபம் கட்டுப்படுத்த முடியாததாக மாறியது. நான் அனைவரையும் வெறுத்தேன். மற்ற மனிதர்களை நான் பயனற்றவர்களாகக் கருதினேன். பொது கூட்டங்களில் அறிஞர்களை அவமதித்தேன். இறுதியில் நான் இறந்து யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். மரியாதைக்குரிய மக்கள் மற்றும் ஆசிரியர்களை நான் அவமதித்ததால், நான் கிளி குலத்தில் சேர்க்கப்பட்டு மீண்டும் ஒரு கிளியாகப் பிறந்தேன். என் பாவச் செயல்களால் நான் சிறு வயதிலேயே என் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நான் ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தேன். சில முனிவர்கள் கடந்து சென்று கொண்டிருந்தனர். அவர் என் பரிதாபகரமான அழுகையைக் கேட்டு, என்னை தனது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர் என்னை ஒரு அழகான கூண்டில் வைத்து நன்றாக கவனித்துக் கொண்டார். அவர் எனக்கு உணவளித்து ஒவ்வொரு நாளும் எனக்கு கற்பித்தார். அந்த இடத்தில் முனிவர், அவரது மனைவிகள் மற்றும் குழந்தைகள் அனைவரும் துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி, அதற்கு முன் ஒரு மந்திரத்தை உச்சரித்தனர். அவரது வாயிலிருந்து அந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் கேட்டு, நான் அதை மனப்பாடம் செய்து, அன்றிலிருந்து அதை ஓதி வருகிறேன். நான் அந்த மந்திரத்தைக் கற்றுக்கொண்டேன், இரவும் பகலும் அதை சொல்லி வருகிறேன். அந்த மந்திரத்தின் சக்தியால் நான் ஒருபோதும் இறக்கவில்லை. நான் 100 வயது வரை வாழ்ந்தேன். இதற்கிடையில் ஒரு இரவு, ஒரு திருடன் அந்த இடத்திற்கு வந்து என்னை அங்கிருந்து திருடிச் சென்றான். பின்னர் இந்த விபச்சாரி என்னை அவனிடமிருந்து வாங்கினாள். இந்த விபச்சாரியின் வீட்டிற்குத் திரும்பிய பிறகும், நான் அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்தேன். இதை கேட்டு அந்த விபச்சாரியின் இதயமும் தூய்மையானது. அவள் தன் விபச்சாரத்தை விட்டுவிட்டு விஷ்ணுவை வணங்கத் தொடங்கினாள்.
அந்த மந்திரத்தின் சக்தியால் என் கடந்தகால வாழ்க்கையின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்பட்டன. மேலும் இந்த மந்திரத்தின் சக்தியால் இந்த விபச்சாரியின் மனசாட்சியும் சுத்திகரிக்கப்பட்டது. ஓ பிராமணரே, ஓ ஆண்டவரே, இந்த மந்திரத்தின் பலத்தால் நீங்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டீர்கள். இவ்வாறு கிளி முழு கதையையும் பிராமணருக்கும் விபச்சாரிக்கும் சொன்னது. அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் தினமும் துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினர். பின்னர் விபச்சாரியும் பிராமணரும் மூவரும் ஒரு தெய்வீக விமானத்தில் ஏறி விஷ்ணுலோகத்திற்கு புறப்பட்டனர். விஷ்ணு, ஓ லட்சுமி தேவி, பார், இந்த மந்திரத்தின் சக்தியால் மட்டும் துளசி மாதா, அந்த கிளி, அந்த விபச்சாரி, அந்த பிராமணர் ஆகியோரின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்பட்டன. அதனால்தான் ஒவ்வொரு நபரும் துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது இந்த ஒரு மந்திரத்தை தினமும் சொல்ல வேண்டும். ஓ தேவி, மந்திரம் பின்வருமாறு. அதை கவனமாக கேளுங்கள். ஓம் பிருந்தாவன் ஸ்வாஹா. ஓம் பிருந்தாவன் ஸ்வாஹா. துளசி மாதாவுக்கு முன் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லும் எந்தப் பெண்ணும் ஆசீர்வதிக்கப்படுவாள் என்று விஷ்ணு கூறுகிறார். துளசி மாதாவுக்கு முன் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லும் எந்த ஆணும் நித்திய செல்வத்தை பெறுவார். துளசி மாதாவை தினமும் வழிபடும் வீட்டில் லட்சுமி தேவியே வசிப்பாள். துளசி மாதாவின் இந்த மந்திரம் ராஜ கல்ப விருஷம். இது அனைத்து பலன்களையும் வழங்குகிறது. எனவே துளசி மாதாவுக்கு முன் இந்த மந்திரத்தை யார் ஜபிக்கிறார்களோ அவர்கள் அனைத்து சித்திகளையும் பெறுவார்கள். பெண்கள் எப்போதும் குளித்து தலைமுடியை கட்டி தங்கள் தலைமுடி பிரிப்பில் குங்குமத்தை நிரப்பி துளசி மாதாவுக்கு தினமும் தண்ணீர் அர்ப்பணித்து இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். துளசிச் செடியை தினமும் சுற்றி வர வேண்டும். இது அனைத்து பாவங்களையும் நீக்குகிறது. ஒவ்வொரு மாலையும் துளசிக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி அதன் அருகில் அமர்ந்து விஷ்ணுவை வணங்க வேண்டும். துளசிக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றுவது செல்வத்தையும் செழிப்பையும் தரும். ஆயிரக்கணக்கான பானை அமிர்தத்துடன் குளிப்பதால் கூட ஒரு துளசி இலையை மனிதர்கள் தானம் செய்வதால் கிடைக்கும் அதே பலனை பெறுவதில்லை. 10,000 பசுக்களை தானம் செய்வதால் கிடைக்கும் அதே பலனை ஒருவன் பெறுகிறான். இறக்கும் போது ஒரு துளசி இலையின் தண்ணீரை வாயில் பெறுபவன் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணுவின் இருப்பிடத்திற்குச் செல்கிறான். பூர்ணிமா, அமாவாசை, துவாதசி மற்றும் சூரிய சங்கராந்தி நாட்களில் மதியம், இரவு மற்றும் அசோக் காலத்தில் எண்ணெய் தடவாமல், குளிக்காமல், கை கால்களை கழுவாமல், இரவு ஆடைகளை அணியாமல் துளசி இலைகளை பறிப்பது ஒரு பெரிய பாவம் என்று விஷ்ணு கூறுகிறார். ஸ்ரத்தா, உண்ணாவிரதம், தானம், பிரதிஷ்டை மற்றும் கடவுள் வழிபாட்டிற்காக பறிக்கப்பட்ட துளசி இலைகள் 3 இரவுகள் புனிதமாக இருக்கும். அவை பழையதாகிவிட்டாலும் கூட. துளசியின் தனித்தனி இலைகளை பறிப்பதற்குப் பதிலாக இலைகளுடன் சேர்த்து இலைகளை பறிக்க வேண்டும். துளசியின் மொட்டுகள் மற்ற அனைத்து பூக்களை விடவும் விலைமதிப்பற்றதாக கருதப்படுகிறது. மொட்டுகளை பறிக்கும்போது இலைகள் அப்படியே இருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. துளசி செடியின் உச்சியிலிருந்து இலைகளை பயபக்தியுடன் செடியை அசைக்காமல் பறிக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது.
இது பூஜையின் பலன்களை மில்லியன் மடங்கு அதிகரிக்கிறது. துளசியின் இலைகளை ஒருபோதும் நகங்களால் பறிக்கக்கூடாது. அவ்வாறு செய்வது பாவமாக கருதப்படுகிறது. இரவில் துளசி செடியை தொடவோ அல்லது அதன் இலைகளை பறிக்கவோ கூடாது. அவ்வாறு செய்வது அசுபமாக கருதப்படுகிறது. துளசி செடி இரவில் செயலற்ற நிலையில் இருப்பதால் இலைகளை பறிப்பது பாவமாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் துளசி செடிக்கு சிறிது பச்சை பால் கொடுங்கள். பால் கொடுக்கும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். துளசி செடியின் அருகே ஒரு ஷாலிகிராம் வைத்து அதன் மீது எள் விதைகளை நனைக்கவும். பூஜையின் போது பாலில் நனைத்த மஞ்சளின் திலகத்தை துளசி மற்றும் ஷாலிகிராமத்திற்கு தடவவும். சாலிகிராமத்தில் துளசி இலையை வைத்து சந்தனக்குச்சியை பூசவும். ஒரு பெண் மாதவிடாய் இருந்தால் அவள் துளசி மாதாவை வணங்கக்கூடாது. மாதவிடாய் காலத்தில் துளசி மாதாவை தொடுவது ஒரு பெரிய பாவமாகக் கருதப்படுகிறது. இது ஒரு பெண்ணின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். எனவே பக்தர்களே, துளசி மாதாவுக்கு நீர் வழங்குவதற்கான மந்திரத்தின் முக்கியத்துவத்தை விஷ்ணு லட்சுமி தேவிக்கு விளக்கினார். ராதே ராதே என்பது சிவன் மற்றும் விஷ்ணு இருவரின் ஆசிகளையும் ஒருங்கிணைக்கிறது. அதனால்தான் மார்கழி திங்கட்கிழமை துளசி மாதாவை வழிபடுவது மிகவும் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. வழிபாட்டிற்கான சரியான நேரம் மற்றும் முறை. பக்தர்கள் மார்கழி திங்கட்கிழமை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். குளித்து சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். பின்னர் துளசி மாதாவுக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி அல்லது நெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. துளசி மாதாவை நினைத்து துளசி நம மந்திரத்தை 11 முறை ஓதவும். பின்னர் துளசி மாதாவை 11 அல்லது 21 முறை சுற்றி வந்து பின்னர் தண்ணீரை வழங்குங்கள். பின்னர் விஷ்ணு அல்லது ஷாலிகிராமத்தை தியானித்து, ஓ கடவுளே, என் வாழ்க்கையை பக்தி, ஞானம் மற்றும் செல்வத்தின் ஒளியால் நிரப்பு என்று சொல்லுங்கள். இந்த நடைமுறையை மாலையிலும் மீண்டும் செய்யலாம். குறிப்பாக சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு விளக்குகளை தானம் செய்யுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உலர் துளசி மரத்தை உங்களுடன் எடுத்துச் செல்வது புனிதமானது. ஒருவர் தனது வீட்டில் செழிப்பு இல்லை அல்லது அவர்களின் வேலை நிறுத்தப்பட்டதாக உணர்ந்தால், அவர்கள் தங்கள் வீட்டின் கோவிலில் உலர்ந்த துளசி மரத்தை வைத்து அதன் மேலே ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். லட்சுமி தேவியின் ஆற்றல் அங்கு வெளிப்படுகிறது. ஒருவர் தங்கள் வேலை அல்லது தொழிலில் வெற்றியை விரும்பினால், அவர்கள் துளசி மரத்தை தங்கள் பெட்டகத்தில் அல்லது தெற்கு சுவரில் மறைத்து வைக்க வேண்டும். ஏனெனில் இது செல்வத்தை அதிகரிப்பதற்கான உறுதிமொழியாகக் கருதப்படுகிறது. பெண்களுக்கான சிறப்பு பரிகாரம். இந்த நாள் சகோதரிகளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி திங்கட்கிழமை துளசி மாதா முன் ஒரு பெண் விளக்கேற்றி, விஷ்ணுவின் பெயரையும் நமோ பகவதே வாசுதேவே என்ற 11 மந்திரங்களையும் உச்சரித்தால், அவள் கணவருக்கு நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி மற்றும் வீட்டில் செல்வத்தை பெறுவாள். நல்லொழுக்கமுள்ள கணவனை விரும்பும் பெண்கள் துளசியை வணங்க வேண்டும். பகவான் ஸ்ரீ ஹரியே அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கைத் துணையை வழங்குகிறார். துளசியை பார்ப்பது பாவங்களை நீக்குகிறது, அதை வணங்குவது புண்ணியத்தை அதிகரிக்கிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். நாம் எப்போதாவது நம் செயல்களில் தவறு செய்திருந்தால், நம் மனம் அமைதியற்றதாக இருந்தால், அல்லது நம் வாழ்க்கை தொலைந்து போயிருந்தால், அன்னை துளசியிடம் மன்னிப்பு கேட்டு, அம்மா, எனக்கு பக்தியின் பாதையை காட்டு என்று சொல்லுங்கள்.
இந்த உணர்வைக் கொண்டவர்கள் கடவுளால் தங்கள் சொந்த செயல்களால் உயர்த்தப்பட்டு வெற்றியின் உச்சத்திற்கு உயர்த்தப்படுகிறார்கள். பக்திக்கும் செல்வத்திற்கும் இடையிலான தொடர்பு. செல்வத்திற்கான பாதை கடின உழைப்பைப் பற்றியது மட்டுமல்ல, அது பக்தியைப் பற்றியது. பக்தியின் மூலம் பெறப்பட்ட செல்வம் நிலைத்திருக்கும். பக்தியை கடைப்பிடிப்பவர்களின் அதிர்ஷ்டம் தானாகவே மாறும். துளசி மாதாவின் முற்றத்தில் விளக்கேற்றுபவர் ஒருபோதும் இருளில் இருப்பதில்லை. பக்தியின் மலர் துளசியின் ஆசி அன்புடன் ஜெய் ஸ்ரீ துளசி மாதா கி என்று கூறுங்கள். நீங்கள் இதைச் சொல்லும்போது அன்னை துளசி உங்கள் இதயத்தை பிருந்தாவனத்தைப் போன்ற தூய உணர்வுகளால் நிரப்புகிறார். பின்னர் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு துக்கமும் தடையும் தானாகவே மறைந்துவிடும். முடிவின் செய்தி பக்தியை விட பெரிய தீர்வு எதுவும் இல்லை. நீங்கள் செல்வத்தை விரும்பினால் அதை பக்தி மூலம் கேளுங்கள். நீங்கள் அமைதியை விரும்பினால் துளசியை கேளுங்கள். நீங்கள் வெற்றியை விரும்பினால் கடவுளை கேளுங்கள். ஆனால் உங்கள் பிரார்த்தனைகள் சுயநலமற்றதாக இருக்கட்டும். துளசி மாதா முன் அமர்ந்து அவளுடைய இலைகளின் நறுமணத்தை சுவாசித்து அதை நீங்களே சொல்லுங்கள். அம்மா, என் வாழ்க்கையில் பக்தியின் சூரியன் உதிக்கட்டும். இதுதான் ஒரே தீர்வு.